நம்ம ரேவதி ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க. அதாவது அந்த ரவுடியோட ஃபோட்டோ. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி கிட்ட காட்டுறாங்க. ஓகே தான். ஆனால் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் அத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை பின்தொடர்ந்து எஸ்எஸ்கேவை வாட்ச் பண்ணி கடைசியில் அந்த ரவுடியோட ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அத்தையா அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட நம்ம ஜானகி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இலக்கியா உண்மையாக சொல்லு, யார் அந்த ஃபோட்டோவை எடுத்து கொடுத்தது அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது ரேவதி அத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து கொடுத்தாங்க அப்படின்றாங்க. ரேவதி அங்கே எப்படி போனால் அந்த எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸ்க்கு அப்படி இப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் இப்போது ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்காக எஸ்எஸ்கேவை கொல்றதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை சொன்னதுக்கப்புறமா கண்டிப்பாக ஜானகிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான் ஆக போகுது. ஏன்னா இந்த இடத்துல வந்து எஸ்எஸ்கே தான் வந்து கௌதமோட அப்பா அப்படின்ற விஷயம் தெரியவே தெரியாது நம்ம ஜானகிக்கு. ஆனால் இதுக்கப்புறம் தெரிய வந்தால் உண்மையிலேயே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி கௌதமை காப்பாற்றுறதுக்காக அடுத்தடுத்த ஆதாரங்களை நம்ம இலக்கியா கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.